ஆக்சுவலா இந்த வீடியோ எல்லாரும் நீங்க பாருங்க. ஆக்சுவலா வந்து நாங்க திருச்செந்தூர்ல இருந்து காலைல 7:30க்கு கிளம்புறோம். இது எங்க பிளான். மதுரை மாநாடுக்கு நாங்க போனோம். 7 மணிக்கு இந்த இடத்துக்கு சில வேன் வந்துருச்சு. நாங்க ஒரு செட் ஆஃப் பீப்பிள் திருச்செந்தூர்ல. எங்களுக்கு இன்னும் போலீஸ் வந்து எங்களுக்கு என்ன சொல்றது, வேனுக்கான பாஸே தரல. கேட்டா 1008 காரணம் கேட்காங்க. டிரைவர் போட்டோ தாங்க, அதை தாங்க, இதை தாங்கன்னு. லாஸ்ட் மினிட்ல அதெல்லாம் நடக்க வாய்ப்பே கிடையாதுங்க. ஏன்னா ரொம்ப கஷ்டம் தான், உண்மையை சொல்றேன். போலீஸ் கேட்கறதுல நியாயம் இருக்குது. பட் இருந்தாலும் அவங்க வேற ட்ராக் பண்றாங்க. இந்த இடத்துக்கு நாங்க ஒரு மணி நேரம் நிக்கிறோங்க. பாருங்க, நான் வேனை காட்டுறேன் பாருங்க. இங்க வேன்லாம் வரிசையா அப்படி பாருங்க. கிட்டத்தட்ட இத்தனை வேனுக்கு பாஸ் கொடுக்காம இன்னும் எங்களை வெயிட் பண்ண வைக்கிறாங்க. ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி இந்த இடத்துக்கு போலீஸ் ஆபீசர் வரேன்னு சொல்லி எங்க சொல்றாங்க. இன்ன வரைக்கும் வர காணோம். நாங்க என்னதான் பண்றதுங்க? உண்மையை சொல்றேன், நாங்க எல்லாருமே டீசெண்டா இருக்கணும்னு நாங்க நினைக்கிறோம். ஓகேவா? எங்கேயாவது இவங்க என்ன பண்றாங்கன்னா, எங்க மேல ஒரு தப்பு காட்டி நாங்க அதை பண்றோம், அதனால தான் பாஸ் தர மாட்டோங்கிற மாதிரி ஒரு சோசியல் மீடியாவுல ஒரு நெகட்டிவான இது பண்றாங்க. இவ்வளவு பண்ணி நாங்க பொறுமையா தான் இருக்கோம். ஓகேவா? இப்போ 7 மணி இருந்து 11 மணி ஆச்சு. வெயில் உச்சி வெயில நிக்கிறோம். இதுக்கு மேலே நாங்க என்னங்க பண்ணணும்? நான் தெரியாம கேக்குறேன், என்ன பண்ணணும்னு சொல்லுங்க. ரோட்ல உட்காரணுமா? ஏங்க, இதே ஆளுங்கட்சிக்கு இது மாதிரி பண்ணுவீங்களா நீங்க சொல்லுங்களேன். இது சத்தியமா இதெல்லாம் ஒரு தவறு. ஒரு புது மாற்றத்துக்காக ஒரு என்ன சொல்றது, தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்கள் வராரு. நாங்க எல்லாம் அவருக்கு பின்னாடி சப்போர்ட் ஏதாவது ஒரு அடுத்த லெவல் கொண்டு போகணும்னு நினைக்கிறோம். உண்மையிலே இந்த மீடியாஸும் இந்த போலீஸ் ஆபீசர்ஸ் நிறைய பேர் சிலர் இந்த மாதிரி தப்பு பண்றாங்க. மக்கள் நீங்க அதை வந்து நான் உங்க மக்கள் நான் சொல்ல புரிய வைக்கணும். நான் சாதாரண மக்கள் இதை புரிய வைக்கிறதுக்காக தான் இந்த வீடியோவே. நாங்க இன்னும் வெயிட் பண்ண, நாங்க ரெடி தான். நாங்க எவ்வளவு நேரம் வெயிட் பண்ண ரெடி தான். நல்லது, நன்றி. ஹலோ, நாங்க ஆக்சுவலா திருச்செந்தூர்ல இருந்து இன்னைக்கு வந்து தமிழக வெற்றி கழக மாநாடுக்கு போறதுக்காக எல்லா வண்டி வேன்லாம் ஏற்பாடு பண்ணிட்டு நாங்க என்ன பண்ணோம்னா, காலைல 7 மணில இருந்தே திருச்செந்தூர்ல தான் இருக்கோம். இப்ப மணி பாத்தீங்கன்னா 9:30. சோ என்னன்னா லாஸ்ட் நிமிஷத்துல வந்து என்ன சொல்றாங்க, நிறைய இன்னும் அந்த பெர்மிஷன் வாங்கிருக்கணும், லாஸ்ட் நிமிஷத்துல வண்டியோட லைசன்ஸ் தாங்க, டிரைவரோட டீடைல்ஸ் தாங்க, டிரைவரோட போட்டோ தாங்க அப்படின்னு சொல்லி எக்கச்சக்க டீடைல்ஸ் கேக்குறாங்க. ஆனா which is impossible இந்த லாஸ்ட் மொமெண்ட்ல. ஓகேவா? எல்லாத்தையும் கொடுத்தாதான் நான் அந்த பாஸே ஒட்டுவோம், அப்பதான் நீங்க உங்க வண்டியை வந்து டோல்கேட் தாண்ட முடியுங்கிறாங்க. இந்த லாஸ்ட் நிமிஷத்துல சொன்னா நாங்க என்ன பண்ணுவோம்? ஒண்ணு முன்னாடி இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்கணும். நாங்க என்ன சொல்றோம், நாங்க அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்து தான் சொல்றோம். பட் இருந்தாலுமே ஸ்டில் என்னன்னா, இது என்ன சொல்றதுன்னா, இது வந்து உண்மையில ஒரு ஆளுங்கட்சியோ ஒரு பெரிய கட்சியோ இந்த மாதிரி கண்டிப்பா பண்ணுவாங்களா? இதான் ப்ரொசீஜரா? ஓகேவா? எல்லா மாநாடு போகும்போது இதான் ப்ரொசீஜர் பண்ணி பண்றாங்களா அப்படிங்கிறது உண்மையில எங்களுக்கு தெரியல. பட் ஓகே, நாங்க இதை வந்து நாங்க இதை சொல்ல, இதை வந்து நாங்க என்ன சொல்றோம், சில காவல்துறை அதிகாரிகள் எங்களை பார்க்கும்போது எங்களோட இன்டென்ஷன் அமைதியா போயிட்டு வரணுங்கிறது தான். ஓகேவா? அதுக்கு உங்க சப்போர்ட் கண்டிப்பா வேணும். போலீஸ் ஆபீசர்ஸ் நீங்க கொடுக்குற சப்போர்ட் தான் எங்களோட நெக்ஸ்ட் லைஃப். Thank you.
இதெல்லாம் காசு கொடுத்து கூட்டின கூட்டமா? குடிக்க சாராயமும் கடிக்க கருவாடு கொடுத்து லாரியில ஏத்திட்டு வந்த கூட்டமா? இதெல்லாம் தானா சேர்ந்த கூட்டம். ஒவ்வொருத்த முகத்துல இருக்கிற ஏக்கத்தை பார். ஒரு நல்ல தலைவர் வரமாட்டானா? ஒரு நல்ல ஆட்சி அமையாதா? ஒரு நல்ல எதிர்காலம் அமையாதான்னு ஏங்குற ஏக்கத்தை பாரியா. இன்னைக்கு இருக்கிற இளைஞன் எவனை கேட்டாலும் டாக்டர் ஆகணுங்கிறான், இன்ஜினியர் ஆகணுங்கிறான், வக்கீல் ஆகணுங்கிறான். எவனாவது ஒருத்தன் அரசியல்வாதி ஆக இருக்கிறானா? கேட்டா அரசியல் ஒரு சாக்கு.